புத்தம் புது பொலிவுடன் மாலை நியூஸ். ஸ்ரீ லெதர்ஸ் செல்பி கோலப் போட்டி வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசு. ஸ்ரீ லெதர்ஸ் தரமான தோல் தயாரிப்புகளை வழங்கும் முன்னணி நிறுவனம். இந்த நிறுவனம் நடத்திய கோலப் போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கியது. இந்த நிகழ்ச்சியில் தலைமை விருந்தினராக பால்சன்ஸ் நிறுவனத்தின் நிறுவனர் டாக்டர் எஸ் ஆர் சாம்பால்ஸ், ஸ்ரீ லெதர்ஸ் நிறுவனத்தின் பங்குதாரர் சுஷாந்தோ ஆகியோர் கலந்து கொண்டு செல்பி கோலப் போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு புரசைவாக்கத்தில் உள்ள ஸ்ரீ லெதர் ஸ்டோரில் நடைபெற்ற விழாவில் முதல் 50 பேருக்கு சிறப்பு பரிசுகள் வழங்கினர். தமிழ் கலாச்சாரம் மற்றும் கலைகளின் பெருமையை வளர்க்கும் நோக்கில் மார்கழி மாதத்தின் போது நடத்தப்பட்டது. கடந்த 2020ஆம் ஆண்டு முதல் இந்த கோலப் போட்டி சிறப்பாக நடத்தப்பட்டு வருவது பொதுமக்களிடையே மிகுந்த வரவேற்பை பெற்றுள்ளது. 2024ஆம் ஆண்டிற்கான போட்டி தொடங்கப்பட்ட போது தமிழ்நாடு முழுவதும் 2000க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
Yes, I would like to invite Mr. Sridharan sir to give away the. Our next winner is Mrs. Tamilarasi. Without you, நீங்க இல்லாம இந்த மாதிரியான ஒரு வண்டர்ஃபுல் காம்படிஷன் எங்களால நடத்திக்க முடியாது.
பெஸ்ட் குவாலிட்டி என்னன்னா எல்லாருக்கும் ஒரே மாதிரி பிரைஸ் தான். அது எனக்கு ரொம்ப பிடிச்சது. நிறைய இடத்துல வந்து ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்ட்னு சொல்லும்போது மத்தவங்களாம் ஒரு மாதிரி கஷ்டப்படுவாங்க, ஐயோ நம்ம கிடைக்கலையே அப்படின்னு. இங்க அப்படி கிடையாது. எத்தனை பேர் வந்து பார்ட்டிசிபென்ட்ல அவங்க எத்தனை பேர் செலக்ட் பண்ணாங்க அத்தனை பேருக்கும் ஒரே மாதிரி பிரைஸ் தான் கொடுத்துருக்காங்க. அந்த ஒரு குவாலிட்டி ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ யாருமே கஷ்டப்படாம அந்த இது இருந்துச்சு. வந்து thank you. இந்த மார்கழி கொண்டாட்டம்ன்றது இவங்களை பார்த்து தான் நான் வந்து ரொம்ப ஆசை. மார்கழி மாசம் பிறந்த உடனே இவங்களோட ஆட் வருமானம் தான் முதல்ல பார்ப்பேன். ஸோ அது வந்தவுடனே ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு எனக்கு. ஸோ எவ்ரி இயர் நீங்க இதே மாதிரி மேல மேல வந்து இந்த மாதிரி ஒரு ப்ரோக்ராம் பண்ணணும். உங்க ஸ்ரீ லெதர்ஸும் மென்மேலும் மேல கோபுரம் மாதிரி உச்சிக்கு போயிட்டு நல்லா வளரணும்னு எங்களோட எல்லாரோடைய ஆசையாகவும் ஹாப்பி உமன்ஸ் டே மேடம்.
கேளம்பாக்கத்துல இருந்து வந்திருக்கிறேன். நான் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் டீச்சர். மகளிர் தின வாழ்த்துக்கள். நம்மளுக்கு பாரதியார் சொல்லியிருக்காங்க. எனக்கு அதுவும் இன்னைக்கு வந்து நம்மளுடைய உமன்ஸ் டே மகளிர் தினத்துல கிடைச்ச அந்த கிஃப்ட் வந்து கிஃப்ட் எனக்கு எப்படிலாம் தெரியாது. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப பெருமையா நான் உணர்றேன். என்னுடைய பசங்க, எனக்கு 2 பொம்பளை பசங்க தான். அதுவுமே வந்து எனக்கு அந்த கேர்ள்ஸ் அதுவுமே வந்து கடவுள் கொடுத்த கிஃப்ட். எனக்கு இன்னைக்கு இந்த உமன்ஸ் டே அன்னைக்கு கிடைச்ச கிஃப்ட் வந்து ரொம்ப thanks சொல்லிக்கிறேன் மேம். அதுவும் எனக்கு எல்லாமே இந்த உமன்ஸ் கையால கிடைச்சது ரொம்ப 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 சந்தோஷம். அதுவும் போடுறது அப்படிங்கிறது வந்து அந்த கல்ச்சர் முன்னாலெல்லாம் நம்ம ஒரு சின்ன வயசுல இருக்கும் பொழுது தெருல தான்.
இந்த கோலங்கிறது என்னன்னா நம்மளோட பாரம்பரியம், கலாச்சாரம், அதை வந்து முன்ன கொண்டு வந்து நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க நம்ம ஸ்ரீ லெதர்ஸ் வந்து. நான் வந்து என்னன்னா 3 இயர்ஸா வந்து பார்ட்டிசிபேட் பண்ணேன். ஃபர்ஸ்ட் இயர் வரும்போது செலக்ட் பண்ணியிருந்தாங்க. அப்போ வந்து எனக்கு அவ்வளவா ஒன்றும் தெரியாது. செகண்ட் இயர் நான் வரும்போது எனக்கு ஒரு குடும்பம், ஸ்ரீ லெதர்ஸ் குடும்பமே எனக்கு சேர்ந்த மாதிரி ஒரு சந்தோஷம் இருந்தது. இப்ப தேர்ட் இயர் நான் வந்திருக்கேன். எல்லாருமே என்னோட சொந்தக்காரங்க மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங் இருக்கு பாத்துக்கோங்க. அதுக்கு ஸ்ரீ லெதர்ஸ்க்கு நான் ஒரு நன்றி சொல்லி தெரிவிச்சுக்கிறேமா. அதாவது வருஷத்துல ஒரு நாள் எங்களை எல்லாரையுமே நீங்க இணைச்சி கொண்டு வந்து நம்ம ஒரு குடும்பமா இருக்க வைக்கிறதுக்கு இந்த ஒரு ஃபெஸ்டிவல் மாதிரி நடத்தி பெண்களோட முன்னேற்றத்தையும் காமிச்சு கொடுக்கறதுக்கு ரொம்ப நன்றிமா.
All the ladies, beautiful ladies. Congratulations to all the winners. எல்லாரும் ரொம்ப நல்லா கோலம் போட்டிருக்கீங்க, சூப்பராக போட்டிருக்கீங்க. எந்த கோலம் செலக்ட் பண்றது எதை விடுறதுனே தெரியல. புள்ளி கோலம்லாம் ரொம்ப கஷ்டம். அது வந்து எவ்வளோ எஃபர்ட் எடுத்து மார்னிங் சீக்கிரம் எழுந்து கோலம் போடுறதுன்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். சில பேர் இப்போ ஒரு லேடி சொன்னாங்க, மிட் நைட்லேருந்தே கோலம் போட ஆரம்பிச்சிருவேன்ட்டு. 2 மணி நேரம் 4 மணி நேரம்லாம் போடுறேன் அப்படின்றாங்க. எவ்வளோ எஃபர்ட் எடுத்து போடுறாங்க. ரியலி அப்ரிஷியேட் பண்ணணும் ரொம்ப அவங்கள. நம்ம கல்ச்சரை விடாம இவ்வளோ இது பண்ணி கஷ்டப்பட்டு ஹார்ட் ஒர்க் பண்ணி போடுறாங்கல்ல, ரியலி வெரி வெரி கிரேட் அவங்க எல்லாருமே. Hats off to them. அப்புறம் நம்ம ஸ்ரீலெதரை ஹேட்ஸ் ஆஃப் டு ஸ்ரீலெதர்ஸ். இந்த நம்ம கல்ச்சரை விடாம எவ்ரி இயர் எனக்கு தெரிஞ்சு 5 to 6 இயர்ஸாக அவங்க இந்த கோலப்போட்டி வச்சு காம்படிஷன் நடத்தி எல்லாருக்கும் கிஃப்ட் கொடுத்து எல்லாரையும் என்கரேஜ் பண்றாங்கல்ல, ஹேட்ஸ் ஆஃப் டு தெம். இது எல்லாரும் கீப் அப் பண்ணணும். எவ்ரி இயர் ஃபாலோ பண்ணுங்க. Thank you so much.
Yes, everyone say Sri Leathers. Yes. All the winners, everyone say Sri Leathers. Thank you so much, all the winners. Congratulations and thank you.